நம்மோடு புவிசார் அரசியல் விமர்சகர் கணேஷ்குமார் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். புவிசார் அரசியல் நீங்கள் கூர்ந்து நோக்கிட்டு வர்றீங்க, நீங்கள் நிறைய இது குறித்த விளக்கங்களையும் கொடுத்துட்டு இருக்கிற சூழல்ல பொருளாதார ரீதியான இந்தியாவினுடைய தாக்குதல் ஏற்கனவே தொடங்கிட்டதா இல்லை தொடங்க போகுதா?
Already we are in the process sir. ஆக்சுவலா இதுல வந்து நம்ம பார்த்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பொருளாதார நெருக்கடியை வந்து பாகிஸ்தானுக்கு வைக்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வா இருக்க முடியும். ஏன்னா மற்றபடி எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் பாகிஸ்தானை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இந்தியன் கவர்மெண்ட் வந்து கரெக்டான ஒரு டெசிஷனை கரெக்டான டைம்ல எடுத்துட்டு இருந்தது. இது வந்து ஆக்சுவலா mother of all crimes financial crime. ஒரு தீவிரவாத இயக்கம் வந்து ஒரு நாட்டுக்குள்ள பக்கத்து நாட்டுல எல்லாம் போய் இயங்கணும்னா அதுக்கு முக்கியமான தேவை வந்து பணம். அந்த பணத்தை வந்து நாம வந்து தடுத்து நிறுத்தல அப்படின்னா அது தொடர்ந்து வளர்ந்துகிட்டே போகும். ஸோ அதனால ஒரே வழி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போதைக்கு பணத்தை நிறுத்தினா மட்டும்தான், அதாவது இந்த அதாவது குற்றத்துக்கெல்லாம் தாயான ஒரு குற்றம் அப்படின்றது பணத்திற்கான குற்றம். பணம் இல்லாம ஒரு விஷயமும் நகராது. ஸோ இப்ப முதல் விஷயம், முதல்ல நம்ம இண்டஸ்ட்ரியை நிறுத்தியிருக்கோம். அதுக்கப்புறமா பொருளாதார ரீதியாக என்னென்னலாம் செக் வைக்க முடியுமோ எல்லாத்தையும் செக் வச்சாச்சு. கிட்டத்தட்ட 100 நாடுகள் கிட்ட இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இப்போதைக்கு பேசியிருக்கிறார். 100 நாடுகள், ஒரு நாடு ரெண்டு நாடு இல்ல, 100 நாடு கிட்ட இந்த மாதிரி பாகிஸ்தான் வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை செய்யுதுன்னு பேசியிருக்காங்க. அதே மாதிரி ஐநாவுடைய பொது சபையிலையும் சரி, பாதுகாப்பு கவுன்சிலையும் சரி, பாகிஸ்தான் பண்ற விஷயத்தை எல்லாத்தையும் எடுத்து போய் வச்சாச்சு. ஸோ பாகிஸ்தானுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் செக் வைக்கும் போது வச்சாச்சு. இப்ப அதனுடைய அடுத்த கட்ட நிகழ்வா தான் நம்ம வந்து இந்த பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படின்றப்படுகிற FATF, அதாவது ஒரு நாட்டுக்கு நிதி உதவி அளிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்றது வந்து பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படின்றத ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா இன்டர் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன் சொல்லுவோம். அதாவது எல்லா நாடுகளும் இணைந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஒரு நிறுவனம் அப்படின்னு. அது வந்து IMF, அப்புறமா வந்து பல்வேறு நாடுகள் கிட்ட இருந்து பணம் வரணும்னா, இல்ல ஒரு நாடு வர்த்தகத்தை வச்சுக்கணும்னா இதுல வந்து கரெக்டான ஒரு பொசிஷன்ல இருக்கணும். இது நீங்க சொன்ன மாதிரி பாகிஸ்தான் வந்து கிரே லிஸ்ட்ல இருந்தது. கிரே லிஸ்ட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து திருப்பி ஒயிட் லிஸ்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ இப்ப திருப்பி கிரே லிஸ்ட்டுக்கு புஷ் பண்ணுவோம், நெக்ஸ்ட் பிளாக் லிஸ்ட்டுக்கு புஷ் பண்ணுவோம். பிளாக் லிஸ்ட் தான் நம்மளோட எய்ம். பாகிஸ்தானை ஐசோலேட் பண்றது மட்டும் தான் நம்மளுடைய ஒரே எய்மா இருக்கும். பாகிஸ்தானுக்குமே இது நல்லது. ஏன்னா பாகிஸ்தானுடைய தலைமை வந்து இப்ப ரொம்ப பெரிய குழப்பத்துல இருக்கு. பாகிஸ்தான் பிரதமர் இந்த ஆட்சியை பண்ணிட்டு இருக்காரா, இல்ல பாகிஸ்தானுடைய ராணுவத்தோட ஜெனரல் இந்த ஆட்சியை பண்ணிட்டு இருக்காரா, இல்லைன்னா ISI இந்த ஆட்சியை பண்ணிட்டு இருக்கா? ஸோ அதாவது பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்றுமே மூன்று விதமாக ஆட்சியை செலுத்துவது, ஆட்சியில் தலையிடக்கூடிய ஒரு பங்கீட வச்சிருக்கு. ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது இப்போதைக்கு நம்ம வந்து பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்ல பாகிஸ்தானை கிரே லிஸ்ட் அப்புறம் பிளாக் லிஸ்ட்ல பண்ணோம்னா பாகிஸ்தானுடைய பணத்தை வந்து முற்றிலும் தடுத்து நிறுத்துறது நம்மளோட ரெண்டாவது. IMFல இருந்து $7 பில்லியன் கொடுத்தா அந்த $7 பில்லியன் இவங்க வந்து தீவிரவாதத்துக்காக மாத்திரம் அந்த மக்களுக்காக எந்த வேலையும் செய்யல. அதே மாதிரி இப்ப ரீசெண்டா ஒரு பணம் கேட்டிருக்காங்க. என்னன்னா, எங்களுக்கு வந்து கைபர் பக்தூன்வான்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு உதவி செய்ய போறோம்னு. பாகிஸ்தான்ல மக்களுக்கும் சரி, பாகிஸ்தான்ல இருக்க பெண்களுக்கும் எந்த மாதிரி உதவி பண்ணுவாங்கன்னு நல்லாவே தெரியும். ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த பணம் கண்டிப்பா தீவிரவாதத்துக்கும் தீவிரவாதத்துக்கு ஆதரவாக செயல்படுகின்ற மனிதர்களுக்கு மாத்திரம்தான் போகுது. ஆபீஸ் சையது வந்து இந்தியாவுடைய தேடப்பட்ட குற்றவாளி அங்க வந்து 5 ஸ்டார் வாழ்க்கை வாழ்றதுதான் நேற்றுக்கெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பணத்தை நிறுத்தினா ஆட்டோமேட்டிக்கா பாகிஸ்தான் வேற வழியே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயத்த இந்தியா கையில எடுத்திருக்கு. என்னன்னா, பாகிஸ்தானுக்கு இப்ப பணம் கொடுக்கறது மேற்கத்திய நாடுகள் கம்ப்ளீட்டா நிறுத்துறதுக்கான பிளான்ல போயிட்டு இருக்காங்க, ஆல்ரெடி நிறுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்ப சைனாவும் பணத்தை நிறுத்தணும் அப்படின்னா அதுக்கு சைனாவுக்கு முக்கியமா அந்த இடத்துல தேவை சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார். கிட்டத்தட்ட 80 வருஷம் கழிச்சு, 75 வருடம் கழிச்சு கில்ஜித் பல்திஸ்தானும் அப்புறமா வந்து ஆசாத் காஷ்மீர் அவங்க சொல்ற அந்த பகுதி இந்தியாவோட பகுதி, அது வழியா தான் சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் போகுது அப்படிங்கிறத வந்து பாரதத்தோடைய வெளியுறவுத்துறை இப்ப கிளீனா மென்ஷன் பண்ணிருக்காங்க. அது வழியா தான் உங்களோட CPEC போகுது. எங்களுடைய பகுதி வழியா பாகிஸ்தான் ஆக்கிரமிக்க வச்சு அந்த பாகிஸ்தானை வந்து பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத நாடு, பயங்கரவாத நாடுன்னு இன்னைக்கு பிலாவல் பூட்டோவே ஒத்துக்கிறார். ஆமா, இதை நாங்க ரொம்ப நாளா பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்ட்டு. போன வாரம் வெளியுறவு, அதாவது அவங்களுடைய மினிஸ்டர் ஒத்துக்கிட்டாரு. இது இப்ப எதிர்கட்சியில இருந்த முன்னாடி இருந்த ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஒத்துக்கிறார், ஆமா நாங்க வந்து இதை பண்ணிட்டு இருக்கோம். அப்போ பயங்கரவாதத்தை ஒரு கருவியா வச்சு, அந்த நாட்டை கருவியா வச்சு நம்மளுடைய பகுதியை, நம்மளுடைய பிராந்தியத்தை, அதாவது இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த காஷ்மீர் மாநிலத்தை பிளவுபடுத்தி அதன் மூலமா சைனா வந்து குளிர்காயுதுன்ற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து உலகத்துக்கு இப்ப சொல்லியிருக்கோம். ஸோ இப்ப வந்து ஒரே ஸ்ட்ரோக்ல நம்ம மல்டிபிள் டார்கெட்ஸும் நம்ம இப்ப எடுத்திருக்கோம். ஸோ இப்போதைக்கு பாகிஸ்தான் தன்னுடைய எல்லை தாண்டிய பயங்கரவாதம் மாத்திரம் இல்லை, காஷ்மீரை திருப்பி கொடுக்கறதுக்கு என்ன எப்படி அப்படிங்கறது மாத்திரம் தான் இப்ப நம்ம பார்க்கணும், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாமே, அதாவது ஒரு புல்லட் மாத்திரம் தான் ஃபயர் பண்ணல அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே பாரத், அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க என்ன சண்டை போடணும் சண்டை போடணும், சண்டை போடுற ஒரு விஷயத்த சண்டை போடாமலே நம்மளால அச்சீவ் பண்ண முடியுது. நான் எதுக்காக போய் சண்டை போடணும்? போர்ல வந்து நல்ல போர் கெட்ட போர்லாம் கிடையாது. நம்ம சைட்ல இருந்து ராணுவ வீரர்கள் இருக்காங்க, அவங்களுக்கும் உயிர் சேதம் இருக்கும். அதனால போரே புரியாம இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்த இந்த பாகிஸ்தானை வந்து மண்டியிட வைக்க முடியும் அப்படின்னா அந்த வழியை எடுக்கிறது பெட்டர் அப்படிங்கறது தான் இப்ப பாரதத்தோட நிலைப்பாடு. அதை பண்ணிருக்கோம்.
நன்றி நன்றி பேராசிரியர் கணேஷ்குமார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு பொருளாதார நிபுணர் கோபாலகிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். புவிசார் அரசியல் நிபுணர் கணேஷ்குமார் தெரிவித்த கருத்துக்களை நீங்கள் கேட்டுருவீங்க. இப்போ கிராமத்தில் சொல்றது போல எரியறதை நிறுத்தினா புடுங்கினா கொதிக்கிறது அடங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல பாகிஸ்தானுக்கு ஒரே அடியில் பலமுனை தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கா இந்தியாவால்?
அதான் இந்த முறை இப்போ போன முறை வரைக்கும் இப்போ அந்த புல்வாமா அட்டாக்ஸ் வரைக்குமே என்ன ஒரு நிலைப்பாடு இருந்தது அப்படின்னா ஒரு இமீடியட் ரியாக்ஷன் இருந்தது. அதற்குண்டான அந்த பாலகோட் டெரர் பேஸ் எல்லாம் நம்ம டெஸ்ட்ராய் பண்ணோம், நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாம் போய் ஓவர் நைட்டாக டெஸ்ட்ராய் பண்ணதெல்லாம் பார்த்தோம். பட் இந்த முறை வந்து இந்தியாவுடைய நிலைப்பாடு வந்து ரொம்ப காஷியஸாக கேர்ஃபுல்லாக இதற்கு பிறகு பாகிஸ்தான் தன்னுடைய இந்த பயங்கரவாத உற்பத்தியை, பயங்கரவாத செயல்களை நிறுத்தி கொள்ளும் விதமாக ஒரு பல்முனை பிளான் திட்டம் தான் நடந்து கொண்டிருக்கு. அதனாலதான் சற்று காலதாமதமாக நமக்கு தெரிகிறது. பட் இதற்கு பின்னால் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. இது வந்து பொருளாதார ரீதியாக மட்டும் இல்லை, உலக நாடுகள் மத்தியிலும் வந்து தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியாக இது பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியாக ஏற்கனவே நம்ம இந்த இண்டஸ் சிந்து நதியினுடைய அந்த ஃப்ளோவை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணாத பார்த்தோம். இப்போ முற்றிலுமாக அந்த 1960ல ஏற்படுத்தப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை வந்து நம்ம ஒரு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அதாவது தற்காலிகமாக அதை ஹோல்டில் போட்டு வச்சிருக்கோம். அது கிட்டத்தட்ட அவர்களுடைய அந்த விவசாயத்துல 80% அவர்களுக்கு முக்கியமான ஒரு ரிவராக இருக்கு. கிட்டத்தட்ட 75% ஜிடிபி இதை நம்பிக்கொண்டிருக்கிறது. அதனால அதுவே ஒரு பேரிடியாக பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு இந்த FATF grey list இதெல்லாம் வந்து அந்நிய அமைப்புகளை சார்ந்து, உலக அமைப்புகளை சார்ந்து நம்ம பண்ணக்கூடிய IMFல $7 பில்லியன் கோரியிருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம வந்து உலக அமைப்புகள்ல வந்து அவர்களுடைய இணைந்து வேலை செய்யக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதுனால உடனடியாக இருக்காது, கொஞ்சம் காலதாமதம் எடுக்கலாம். பட் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை நிறுத்தியது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இடியாக பார்க்கப்படும். அது மட்டும் இல்லாம பல்வேறு இப்போ ஏர் ஸ்பேஸையும் க்ளோஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. நேரடியாக வர்த்தகத்தை முடக்குவதற்கான முயற்சிகளும் இப்ப நடந்து கொண்டிருக்கு. ஏன்னா இங்கிருந்து நிறைய அத்தியாவசிய பொருட்கள் பாகிஸ்தானுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு அவர்களுக்கு மாற்று வழி கிடையாது. மெடிசன்ஸ் எல்லாமே இப்போ தடைபட்டு விடும். அதனால இந்த முறை இந்தியாவுடைய அணுகுமுறை அப்படிங்கிறது ஒரு மல்டி லேயர் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். முக்கியமாக பொருளாதாரம், டிப்ளமசி, அரசியல் எல்லாவற்றையும் ஒருங்கிணைந்து எல்லா பல்முனை தாக்குதல் தொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். முக்கியமாக இன்னும் வரக்கூடிய காலங்களில் வந்து இது போன்ற நாடுகள், இது போன்ற terror supporting, terror sponsoring countries, அதாவது பாகிஸ்தான் போன்ற பயங்கரவாதத்தை நேரடியாக கட்டவிழ்த்து விடும் நாடுகளுக்கு வந்து ஃபீல்டு வார், அதாவது படை மூலமாக நடக்கக்கூடிய போர் மட்டுமே பதிலளிக்காது, பொருளாதார ரீதியாக பதிலடி கொடுக்கும் போதுதான் அவர்களுடைய அந்த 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 அதை வந்து நிர்மூலப்படுத்தக்கூடிய ஒரு சக்தியாக அமையும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு இப்ப கரண்ட்லி இப்ப நம்மளுடைய நாட்டுல வந்து பிரதமர் உட்பட முக்கிய தலைமை எல்லாமே அவர்களுடைய எண்ணோட்டம் வந்து அந்த அடிப்படையில தான் இருந்து கொண்டிருக்கு. ஏன்னா இதற்கு இப்ப இந்த பஹல்காமுக்கு உடனடியாக ஒரு அங்க இருக்கக்கூடிய டெரர் பேஸை தகர்ப்பதோ இல்லை அங்க இருக்கக்கூடிய அந்த தீவிரவாதிகளை வந்து அப்புறப்படுத்துவதோ நடத்திவிட்டால் உடனடியாக அவங்க திருப்பி ரீக்ரூப் ஆயிடுவாங்க. சில மாதங்களுக்கு பிறகு திருப்பி அந்த பேசஸ் எல்லாம் வந்துடும். அதனால அது ஒரு வழியாக அதை வந்து ஒரு வழியாக பயன்படுத்தாமல் நிரந்தர தீர்வு, அதாவது ஈவன் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை எடுப்பதற்கான முயற்சிகள் கூட நடந்து கொண்டிருக்கு. அப்படி எடுக்கும் பட்சத்துல அது மிக பொருளாதாரத்துல அவர்களுக்கு மிகப்பெரிய அடியை ஏற்படுத்தும். ஏன்னா சைனாவுடைய அந்த எக்கனாமிக் காரிடார் அப்படிங்கிறது அந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் நெருக்கமாக சென்று கொண்டிருக்கிறது. இப்ப பிஓகே நம்ம எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வரும் பட்சத்துல நிச்சயமாக பொருளாதார ரீதியா பாகிஸ்தானுக்கு பேரிடியை ஏற்படுத்தும். ஏற்கனவே பாகிஸ்தான் பொருளாதாரம் அகலபாதாளத்துல இருந்து கொண்டிருக்கு. முக்கியமான பாராமீட்டர்ஸ் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது GDP, inflation, foreign flows எல்லாமே எடுத்து பார்க்கும்போது கடுமையான வீழ்ச்சியை சந்திக்கிறது. கரன்சியோட வீக்னஸ் அப்படிங்கிறது மிக மோசமாக இருக்கு. இன்ஃபிளேஷன் உச்சகட்டத்துல இருக்கு. அது வந்து ஒரு நேரடியான போரை எதிர்கொள்வதற்கு பாகிஸ்தானிடம் இப்போ பணபலம் இல்லை அப்படிங்கறதான் உண்மை. ஏன்னா அவர்களுக்கு வந்து ஆள்பலம் இருந்தாலும் ஒரு போரை நடத்துவதற்கான சக்தி கட்டாயம் பாகிஸ்தானிடம் இல்லை. அதனாலதான் மறைமுகமாக தீவிரவாதிகளை கொண்டு நம் மீது போர் தொடுத்து வருகின்றார்கள். அதனால பொருளாதார ரீதியாக அவர்களை வந்து கிரிப்பிள் பண்ணும்போது, அவர்களை நிர்மூலப்படுத்தும் போது பாகிஸ்தான்ல எந்த விதத்திலையும் அவர்களால நம்ம மீண்டும் நம்மிடம் வருவதற்கான சாத்தியக்கூறுகளை இல்லாத அளவுல இந்திய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில பார்க்கும்போது பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய இந்த விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு மையப்புள்ளியாக இப்போ அதை ஒட்டி தான் இப்போ டெல்லியில வந்து டிஸ்கஷன் நடந்து கொண்டிருக்கு. அதை முன்னெடுத்து பல்முனை தாக்குதல் நம்ம நடத்தும் பொழுதுதான், அதனாலதான் நம்ம உடனடியாக இந்த முறையை ரியாக்ட் பண்ணல. இந்த ரியாக்ட் பண்ணாததுக்கு காரணம் நம்ம வந்து எல்லா விதத்திலையும் ஆராய்ந்து இதற்கு நிரந்தர தீர்வு, அதாவது ஒரு தற்காலிக தீர்வாக இல்லாமல் நிரந்தரமாக பாகிஸ்தானை பல்வேறு கோணங்கள்ல நிர்மூலப்படுத்தி அவர்களை வந்து நகர விடாமல் செய்வது, முக்கியமாக பொருளாதார ரீதியாக இப்ப இந்த சிந்து நதியினுடைய ஓட்டத்தை அறவே நம்ம நிறுத்தும் பொழுது அவர்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது பல சிக்கல்களை ஏற்படுது. ஏன்னா அவர்களுக்கு electricity, hydro electric project Sindhu நதியை நம்பி இருக்கு. விவசாயம், பல பயிர்கள் வந்து விவசாய பயிர்கள் சிந்து நதியை நம்பி இருக்கு. கிட்டத்தட்ட 25% அவர்களுடைய ஜிடிபி அப்படிங்கிறது சிந்து நதியை நம்பி இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல பொருளாதார ரீதியாக நாம் எடுக்கும் முன்னெடுப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை பாகிஸ்தானிடம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் சரியான அணுகுமுறை. ஒரு தற்காலிக தீர்வாக அமையாமல் நீண்ட கால அடிப்படையில நேரடியான தாக்குதல், அதாவது நிதி சார்ந்த நேரடியான தாக்குதல் ஒன்று, அந்நிய அமைப்புகள், அதாவது இப்ப IMF போன்ற நிறுவனங்கள் கூட ஒன்றிணைந்து வேலை செய்து இவர்கள் செய்யக்கூடிய அந்த தீவிரவாத நடவடிக்கைகளை நேரடியாக அவர்களுக்கு அந்த எவிடன்ஸை காட்டி அங்கே பெறக்கூடிய அந்த பெயில் அவுட் பேக்கேஜஸ் எல்லாம் தடுப்பது அப்படிங்கிறது அடுத்த கட்டமாக இருக்கும்.
சார், முக்கியமா நீங்க பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்றீங்க இந்தியாவுடைய முயற்சிகள்.
ஈவன் அந்த
அதே நேரத்தில் இந்தியாவுடைய முயற்சிக்கு சற்றேறக்குறைய 100 நாடுகள் பெரும் ஆதரவு கொடுத்திருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கிற சூழல்ல, இந்த பிராந்தியத்தில் மிக முக்கிய நாடாக இருக்கிற சீனா நிறைய பொருளாதார இராணுவ உதவியை பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வருது. கடந்த போர்க்காலங்களெல்லாம் பாகிஸ்தானுக்கு தான் நேரடி மறைமுக ஆதரவை சீனா கொடுத்துருக்கு. இப்போ இந்த சூழல்ல சீனா தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு இந்தியாவின் பக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
கண்டிப்பாக, அதாவது இப்போ ட்ரம்ப் உடைய அந்த டாரிஃப் வார், அதாவது இந்த வர்த்தக போரை துவங்கியதனால் சீனா மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய பொருளாதாரத்தின் அடித்தளம் ஆட்டம் கண்டுள்ளது. இப்ப சமீபத்தில் கூட பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் ஃபாரின் மினிஸ்டர், சைனாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் கூட பேச்சு நடத்தி ஒரு சைனாவுடைய அறிவிப்பு என்னவாக இருந்ததுன்னா, ஒரு நியூட்ரல் ப்ரோப், அதாவது யாரும் சார்ந்திராத ஒரு நடவடிக்கைகள் எடுக்கும்படியாக பரிந்துரைக்கப்படும் அப்படிங்கிறது சைனாவுடைய நிலைப்பாடு. அதாவது சைனாவை பொறுத்தளவுல பாகிஸ்தான் நட்பு நாடாக இருந்தாலும் இப்பொழுது நேரடியாக உதவி செய்யக்கூடிய பொருள் பலமோ ஒரு சூழலோ சைனாவுக்கு ஆதரவாக இல்லை. ஏன்னா அங்கேயே பிரச்சனை அவர்களுடைய அடித்தளத்திலேயே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஏற்றுமதிகள் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்கா தொடுத்துள்ள அந்த வர்த்தக போரை அவர்கள் அதை எதிர்கொள்வதே பெரிய சவாலாக இருக்கும் பட்சத்துல இந்த காலகட்டத்துல இப்ப இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே ஏற்பட்டுள்ள இந்த இந்த தீவிரவாதம் சார்ந்த விஷயங்கள்ல நிச்சயமாக நேரடியாக பாகிஸ்தானுக்கு உதவாது அப்படிங்கிறத நம்ம தீர்மானமாக நம்பலாம். ஒரு வாய் வார்த்தையாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சப்போர்ட் வேண்டுமானால் பாகிஸ்தானுக்கு கிடைக்குமே தவிர ஒரு தார்மீக ஆதரவு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நேரடியான பொருள் பலமோ ஆயுத பலமோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே யுஎஸ் அமெரிக்காவை பகைத்து கொண்டதால் இந்தியா போன்ற ஒரு பெரிய சந்தை வந்து சைனாவுக்கு தேவைப்படும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஏற்றுமதிகள் ஸ்தம்பித்து விட்டது. யுஎஸ்க்கு போகக்கூடிய ஏற்றுமதிகள்லாம் ஸ்தம்பித்து போய்விட்டது. அவர்களுக்கு வேற சந்தைகள் தேவை, வேற நாடுகள், இந்தியா போன்ற ஒரு பலமான நாட்டின் சப்போர்ட் தேவை. அதனால இந்தியாவை நிச்சயமாக அவர்கள் பகைத்துக் கொள்ள மாட்டார்கள். பாகிஸ்தானுக்கு வேண்டுமானால் ஒரு தார்மீக ஆதரவை தந்துவிட்டு ஒதுங்கி விடுவார்கள். நேரடியான சப்போர்ட் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாகவோ இல்ல
நன்றி
ஆயுதங்களாலவோ நேரடியாக சப்போர்ட் நிச்சயமாக சைனா கொடுக்காது அப்படின்னு எதிர்பார்க்கும்.
நன்றி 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 சார். சீனாவுடைய நிலைப்பாடு சர்வதேச அளவிலே இந்த பிராந்தியத்திலே மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு, அதற்கான தருணம் இப்போ ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. நம்மோடு பொருளாதார நிபுணர் சுப்பிரமணியன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இப்போ இந்த இந்தியா ஒரு இராணுவ ரீதியான தாக்குதலுக்கு முன்பாக ஒரு பொருளாதார தாக்குதலை தொடங்கிவிட்டது. சர்வதேச அளவிலே பாகிஸ்தானை தனிமைப்படுத்துவதற்கு, எந்த நாடுகளும் முதலீடு செய்யாமல் இருப்பதற்கு, அந்த நாடை மீண்டும் FATF உடைய கிரே பட்டியலில் மீண்டும் கொண்டு வருவதற்கு, கருப்பு பட்டியலில் அடுத்து கொண்டு வருவதற்கான முயற்சியை தீவிரமாக இந்தியா எடுத்திருக்கு. இந்த முயற்சிக்கு 100க்கும் மேற்பட்ட நாடுகள் ஆதரவை கொடுத்திருக்கதா சூழல்ல இது எந்த அளவுக்கு ஏற்கனவே பொருளாதாரத்தில் சீரழிந்திருக்கிற பாகிஸ்தானில் எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன ஆக போகுது பாகிஸ்தான்?
அதாவது இதனோட பின்னணி பார்த்தீங்கன்னா, அந்த FATF இருக்கு இல்லையா, ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்ல ஒரு 40 உலக நாடுகள் உள்ள மெம்பர்ஸா இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த 2020ல வந்து பாகிஸ்தானோட எக்கானமியை பத்தி, உள்ள வருகின்ற ஃபண்ட் யூட்டிலைசேஷனை பத்தி ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தாங்க. மொத்தம் 40 நாடுகள். அதுல பாத்தீங்கன்னா ஒரு 30 நாடுகள் வந்து அவங்க வாங்குகிற பணமும் அதை உபயோகப்படுத்துகின்ற முறைகளும் செயல்படுத்துகின்ற பயன்பாட்டு இதெல்லாம் பார்த்தீங்களா, அதுதான் நெகட்டிவ் மார்க் கொடுத்துருக்காங்க. 30 பேர் 30 நாடுகள் வந்து நெகட்டிவா கொடுத்துருக்குறாங்க. அதனாலதான் வந்து அவங்க கிரே லிஸ்ட்ல போனாங்க. இது வந்து வெறும் ஃபண்டிங் யூட்டிலைசேஷன் மட்டும் இல்லை, அதுக்கு மற்றபடி அந்த நாட்டில் வந்து எக்கானமி எப்படி இருக்குது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எப்படி இருக்கு, இந்த நாட்டுக்கு கடன் கொடுத்தா வந்து திருப்பி வருமா அப்படின்னு அனலைஸ் பண்ணுவாங்க. ஒரு 40 நாடுகள் இருப்பாங்க. அதுல 30 பேர் வந்து அவங்க வாங்குகின்ற பணத்துக்கு வந்து கரெக்டான இது செலவு பண்ணலை, அப்புறம் தவறாக உபயோகிக்கிறாங்க சொல்லினால தான் அவங்க வந்து கிரே லிஸ்ட்ல போனாங்க. அதை கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 38 நாடுகள் வந்து ஓகே கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நல்ல நல்ல விதமான உபயோகிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் வெளியில வந்தாங்க 2022ல. ஆனா இப்போ வந்து அந்த நாடுகள் கொடுத்த சர்டிபிகேட் எல்லாம் வந்து தப்போ அப்படின்ற மாதிரி நினைக்கிற மாதிரி அந்த நாடுகளே இப்போ திருப்பி மீண்டும் உணர ஆரம்பிப்பாங்க. ஏன்னா வந்து இப்போ நம்ம ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு $7 மில்லியன் $7 பில்லியன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா IMFல இருந்து. அதனோட உபயோகத்தன்மையே அது எந்த இதுக்கு பகுதிகளுக்கு உபயோகித்தார்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியை வந்து இந்தியா எழுப்பியிருக்காங்க. அதை ஒட்டி தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நம்ம ஜம்மு காஷ்மீரில் உள்ள மக்கள் மேல உள்ள தாக்குதல், பகல்காலம் உள்ள மக்கள் மேல தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. இப்போ இதுக்கு யார் ஃபண்டிங் பண்றாங்க, இதுக்கெல்லாம் வந்து ஆராய போவாங்க. இன்வெஸ்டிகேட் பண்ண வரும்போது கண்டிப்பாக நம்ம கொடுத்த பணம் வந்து நல்ல விதமா உபயோகப்படுத்தலை. ஏன்னா IMF எல்லாம் சேர்ந்து வந்து என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே அவங்க பெயில் அவுட் பேக்கேஜ்ல இருக்கிறாங்க பாகிஸ்தான் என்பவர்கள். அப்படின்ற போது இதனோட நம்பகத்தன்மையை வந்து இழக்க ஆரம்பிச்சாங்க அவங்க ஏற்கனவே. ஸோ அதனால கிரே லிஸ்ட்டுக்கு இந்தியா புஷ் பண்றாங்க. இப்போ நீங்க வந்து சொன்னீங்க, நீங்க அவங்க வந்து நிதி நிலையம் நல்லா இருக்கு, கிடைக்கின்ற நிதியை கரெக்டா யூஸ் பண்றாங்க, மக்களுக்காக யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தானே அவங்க கிரே லிஸ்ட்ல இருந்து வெளியில வந்தாங்க. இப்போ ஏன் கிரே லிஸ்ட்ல கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆணித்தரமாக எடுத்து கொண்டு செல்வதற்கான ஒரு நல்ல ஒரு சாட்சியங்கள் இருக்கு. அதை தாண்டி இந்த பெகல்காம் அட்டாக். ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டுமே வந்து கரெக்டா இணையும் போது கண்டிப்பா கிரே லிஸ்ட்டுக்கு போவதற்கான இமீடியட்டா போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளடைவுல பிளாக் லிஸ்ட்டுக்கும் அது போகுங்க. ஏன்னா வந்து பாகிஸ்தான் வந்து இப்போ அண்டை நாடுகள் சேர்ந்து வந்து ஏதாவது இம்போர்ட் பண்றாங்கன்னா அதை அவங்க பே பண்றதுக்கு வந்து வெறும் ஒரு வாரத்துக்கு உண்டான ஃபாரெக்ஸ் ரிசர்வ் தான் அவங்க கையில இருக்குது. $7 பில்லியன் $10 பில்லியன் தான் இருக்குது.
ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அவர்களால் வந்து இந்த மாதிரியான ஒரு நிதி நிர்வாகத்தை நடத்தி கொண்டு அதே சமயத்துல ஒரு அண்டை நாடா இருக்கின்ற இந்தியா மேல வந்து ஒரு போர்க்குணம் கொண்டு எப்படி அவங்களால வந்து ஆட்சி நடத்த முடியும்? யார் ஆட்சி நடத்துறாங்கன்னு தெரியல. அங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகள், அரசியல்வாதிகள் நடத்துறாங்களா, இல்லைன்னா ராணுவ அதிகாரி நடத்துறாரா, ஒன்றும் தெரியல. இப்போ ராணுவ அதிகாரியோட ஃபேமிலி எல்லாம் பாத்தீங்கன்னா they are flown out of Pakistan. வெளில எங்க போயிருக்கான்னு தெரியல, இவரும் எங்க இருக்கான்னு தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க நாடே வந்து குழப்பத்துல இருக்கும்போது எப்படி வந்து எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ் அங்க வர ஆரம்பிக்கும்? இன்னொன்னு வந்து இந்தியாவுக்கு தான் அவங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம கிட்டத்தட்ட ஒரு $1 பில்லியன். அவங்க நம்மள்ட்ட வந்து வாங்குறது வந்து $1 பில்லியன் இருந்தாலும் நம்ம அவங்கள்ட்ட இருந்து வாங்குறது ரொம்ப கம்மி. ஸோ அவங்க இந்தியாவுக்கு எதிராக சாங்ஷன் போடுறது இல்லை இந்தியாவுக்கு எதிரான பொருளாதார நடவடிக்கைகள் எடுக்கிறதுனால அவங்க கண்ணை அவங்களே கத்தி எடுத்து குத்திக்கிற மாதிரி தான். ஸோ அது மாதிரி தான் மற்ற நாடுகள் மேலேயும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று மிக முக்கியமாக பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, இந்த இண்டஸ் நதி இந்த நம்ம அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணதுனால அங்கே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும். ஒரு 80% விவசாயம் வந்து அவங்க எக்கானமியை வந்து சீர்தூக்கி வச்சுட்டு இருக்கிற போது இந்த தண்ணீர் போகாம இப்ப மழைக்காலமும் கிடையாது. ஸோ பஞ்சம் வரும்போது தண்ணியும் இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க நாட்டோட எக்கானமி பாதிக்கப்படும் போது வெளியில போய் கடன் வாங்க போகணும். கடன் வாங்க போகும்போது இந்த கிரே லிஸ்டுக்குள்ள அவங்கள வந்து குள்ள கொண்டு வரோன்ற போது வெளிநாடுகளும் சரி IMFும் சரி பணம் கொடுப்பதற்கு தயங்குவார்கள். ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து இவர்கள் இந்த நிலைமையை புரிந்து கொண்டு இந்தியா மேல உள்ள இந்த போர்க்குணத்தை விட்டுட்டு தாங்கள் செய்தது தவறு என்று நினைத்து உடனே வருந்தி இந்தியாவோட ஒரு சமரச பேச்சுவார்த்தையை நடத்தணும். ஏற்கனவே அவங்க நடத்த ஆரம்பிச்சு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க பேக்டோர் என்ட்ரி மூலமாகன்றது தான் நமக்கு கிடைத்த தகவல். அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மூலமாகவும் சவுதி அரேபியா மூலமாகவும் ஏதோ நம்ம பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம வந்து இதை வந்து சரியான தருணமாக எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். அதுதான் வந்து எல்லாரும் எதிர்பார்ப்பு.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. பாகிஸ்தான் இன்றைக்கு கிட்டத்தட்ட தனிமைப்படுத்தப்பட்டு தான் இருக்கிறது. பொருளாதாரமும் படுபாதாளத்தில் வீழ்ச்சி அடைந்திருக்கிற சூழலில் நாம் சிந்து நதி நீரை நிறுத்தி இருக்கிறோம். இது உடனடியாக பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்றாலும் கூட அடுத்த 3 மாதங்களிலிருந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். குடிநீர் பாசனத்திற்கு பெரும் திண்டாட்டம். ஏற்கனவே பலுச்சிஸ்தான், சிந்து மாகாணம், ஆப்கான் எல்லைப் பகுதிகளெல்லாம் உள்நாட்டு குழப்பம், உள்நாட்டு கலவரம், வன்முறை என்று ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழலில் இராணுவம் பல்வேறு பகுதிகளுக்கு நிலைநிறுத்தப்பட்டிருக்கிற சூழலில் உடனடியாக ஒரு போரை தொடங்கவோ தொடங்கி நடத்தவோ உள்ள நிலையில் பாகிஸ்தான் இல்லை. அதற்கான பொருளாதாரமும் அப்படி இல்லை என்கிற சூழலில் நேரடியாக முதல் அடியை ஒரு மரண அடியாக இந்தியா கொடுத்திருக்கிறது சிந்து நதி நீர் நிறுத்தத்தை நதிநீர் ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தியிருக்கிறது, தண்ணீரை நிறுத்தியிருப்பது. அது மட்டும் அல்லாமல் உலக நாடுகள் IMF உள்ளிட்ட உலக வங்கி, ஆசிய வங்கி உள்ளிட்ட உலக வங்கிகளுடைய நிதி அமைப்புகளுடைய நிதி உதவியை நிறுத்துவதற்கான அடுத்த கட்ட முயற்சி. பணம் இருந்தால்தானே பயங்கரவாத செயல்களை நீங்கள் தூண்டுக போகிறீர்கள், இந்தியாவுக்கு எதிராக நடத்தப் போகிறீர்கள். எதுவுமே இல்லை என்றால் என்ன செய்ய முடியும்? பாகிஸ்தான் இந்தியாவிடம் மீண்டும் ஒரு முறை சரணடைவை தவிர வேற வாய்ப்பே இல்லை என்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. எப்போது இந்தியாவிடம் பாகிஸ்தான் சரணடைய போகிறது என்பதுதான் இன்றைக்கு எழுந்திருக்கிற கேள்வி. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு பேசுபொருளோடு பிக் நியூஸ் பகுதியில் சந்திப்போம்.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. 15,000 happy stories in 12 years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.